Hello friends, welcome to Nitheesh world. Hi சொல்லு. இப்போ ச சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் சம்மருக்கு நாங்களும் ரெடி ஆகிட்டோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக வெயில் நல்லா கொளுத்த ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த வெயிலை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக எனக்கும் ஆசை இந்த கிள்ளு வத்தல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தான் நானும் நித்தியஸ்ரீ வந்தாச்சு. இதுக்கு வெங்காய வத்தல், வெங்காய கிள்ளு வத்தல். அதுக்கு வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு கப்பு உரித்து வச்சுருக்கேன். மசாலா அரைக்க பச்சை மிளகா காரத்துக்கு ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசி வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஒன்றுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இதை போட்டு நல்லா வேக வச்சிடலாம். அது வெந்துட்டு இருக்கிறதுக்குள்ளே நம்ம மாவை ரெடி பண்ணிடலாம். நல்லா குழைய வேகட்டும். நல்லா கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பதத்துக்கு வேகணும். ரொம்ப ஈஸியாக Beginners கூட பண்ணிடலாம். இது இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் வராது, சொதப்பிடும் அப்படிலாம் கிடையாது. ரொம்ப ஈஸியாக வந்துடும். இது ரெண்டு விசில் வரட்டும். அதுக்கப்புறம் பெருங்காயம் தேவைப்படுது, கொஞ்சமாக ஜீரகம். இப்போ வந்து வெங்காயத்தை வந்து நம்ம நித்தியஸ்ரீயை வச்சு சூப்பராக அரைக்க சொல்லுவோம். என்ன உட்காருமா, ச அது இதில் வை, இதில் வச்சு அழகாக இழு பார்ப்போம். அதுக்குள்ளே நான் வெறும் பச்சை மிளகா வந்து பேஸ்ட் பண்ணிக்கிறேன். ம் கைடு சரியாகவே உட்காரல. ம் இழு. கொஞ்சம் நல்லா பொடியாக நறுக்க முடிஞ்சால் நறுக்கிக்கோங்க, இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி சாப்பரில் போட்டு கொஞ்சம் பொடியாக இது பண்ணிக்கலாம். ம் அதுக்கு நித்தியஸ்ரீ மாதிரி ஒரு ஆள் கூட வேணும் இல்லை? அப்போ பார்த்து பிச்சு கையில் எடுத்துடாத. ம் கைடு போதும். இந்த அளவுக்கு பாருங்கள், சூப்பராக அழகாக ஒரே ஈவனாக அழகாக வந்தாச்சு. இப்போ இதை வச்சுக்கலாம். அப்போ தான் கையால் உட்காந்து நறுக்கிக்கிட்டு இருக்கணும். இப்போல்லாம் ரொம்ப ஈஸியாக நாலு தடவை இழுத்தாலே போதும், முடிஞ்சிடும். இப்போ இதை அரைச்சிக்கிட்டு வரணும். இந்த நித்தியஸ்ரீ இதை அரைச்சிக்கிட்டு வாம்மா. இந்த ம் அழகா நல்லா நம்ம பச்சை மிளகா வந்து பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. நல்லா நெடி வருது. இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம கலக்கி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம மசாலாலாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுவும் ரெண்டு விசில் வந்துடுச்சு. இது விசில் போகட்டும். அதுக்குள்ளே மாவை கரைச்சிக்கலாம். இதால் நான் வந்து ஒரு நாலு கிளாஸ் போட போகிறேன். ஒரு கிளாஸுக்கு வந்து நாலு கிளாஸ் தண்ணி, இல்லை மூணு கிளாஸ் தண்ணி வச்சுக்கலாம். அரிசியை பொறுத்து தண்ணி தேவைப்படும். நம்ம எக்ஸ்ட்ரா வேணும் அப்படி குறையுது கூடுதுன்னா கொஞ்சம் சுடு தண்ணி பக்கத்தில் வச்சுக்கிட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் மிளகா நெடி மேக்ஸிமம் அப்படி வராது. பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நாலு டம்ளர், ஒன்று ரெண்டு மூணு நாலு டம்ளர். இது வந்து செஞ்சு நல்லா பழக்கம் இருக்கிறவங்க அப்படியே எந்த மெஷர்மெண்ட்டும் இல்லாமல் டக்குன்னு போட்டு கலர் எடுப்பாங்க. இப்போ பிகினர்ஸ்லாம் பார்க்குறீங்க, இல்லை புதுசாக நம்ம செய்யணும்னு முயற்சி பண்ணி செய்கிறவங்க, அந்த அவங்கெல்லாம் வந்து இதை மெஷர்மெண்ட் வச்சு பண்ணணும். இல்லைன்னா தண்ணி அதிகமாக போயிடும். அதிகமாக போனாலும் கவலைப்படாதீங்க, கூழ் வத்தல் மாதிரி ஊற்றி விட்ருங்க. எதுக்குமே கவலைப்படக்கூடாது. நிறையா போச்சுன்னா கூழ் வத்தலாக போட்டு விட்ருங்க, இல்லைன்னா கில் வத்தல் மாதிரி அழகாக போடுங்க. இவ்வளோ தான் மேட்டர். நம்ம எதை நினச்சும் எதுவுமே வீணாக போகிறதே கிடையாது, வீணாக போகிற பொருளும் கிடையாது. அதனால் நம்ம மைண்டை யூஸ் பண்ணி நம்ம எப்படி வேணாலும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். இப்போ இதை வந்து நான் லிக்விட் பதத்துக்கு கரைக்க போகிறேன். அதுக்கப்புறம் வந்து தண்ணி சுட வைக்கிறது வந்து தனியாக சுட வச்சுக்கலாம் அளந்து. என்ன நித்யா இப்போ செய், நல்லா பிடிச்சிக்கோ. ம் ஏன்னா இப்போ குழந்தைங்கள்லாம் எக்ஸாம் முடிஞ்சு வீட்டில் இருப்பாங்க. அந்த டைமில் வந்து நம்ம குழந்தைங்கள வச்சு செய்யலாம். ம் நல்லா தண்ணி பதத்துக்கு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா வெந்துருச்சு. அந்த என்ன பண்ணுறது, அது கண்ணாடி பதம் சொல்லுவாங்களே, அந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ இனி அதை போட்டு கிளறும்போது இன்னும் நல்லா வெந்துடும். இப்போ இதிலே வந்து நம்ம தண்ணியை ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் கணக்கு வச்சு ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் பத்தலைன்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு தண்ணி எடு. இப்போ வந்து தண்ணி ஓரளவுக்கு சூடு வந்துருச்சு, கை பொறுக்கிற சூடு வந்திருக்கு. நல்லா கொதிக்க வேண்டாம், நம்ம அதுக்குள்ளே ஒன்று ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கல் உப்பு. இதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் உப்பு போடணும். ஏன்னா வத்தல் சுருங்கிடுச்சுன்னா அது சின்னதாக ஆகிடுமா, அப்போ வந்து உப்பு அதிகமாக உப்பு கரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சமாக போட்டுக்கலாம் உப்பு. அதுக்கப்புறமா இந்த பச்சை மிளகா விழுதை போட்டுக்கலாம். நான் வந்து பதினஞ்சு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். நாலு டம்ளர் போட்டிருக்கேன். பதினாறு போடணும், ஒரு டம்ளர் கம்மி பண்ணி தான் போட்டிருக்கேன். ஏன்னா அரிசி வீட்டில் அரைச்சது, தண்ணி எந்த அளவுக்கு இழுக்குது பார்த்துக்கிட்டு வேணா அப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு போட்டுட்டேன், பச்சை மிளகா விழுது போட்டாச்சு, ஜீரகத்தை போட்டுக்கலாம், கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா ஒரு லேசாக மிக்ஸ் ஆகட்டும். இதுக்கப்புறமா தான் நம்ம கரைச்சி வச்ச இந்த இது வந்து ராகி அரிசி ரெண்டுமே கலந்தது, ராகி பச்சரிசி கலந்த கிள்ளு வத்தல் பார்த்திங்கன்னா ஊற்றிக்கிட்டு நம்ம அப்படியே கிளறிட வேண்டியது தான். அவ்வளோதான். பட்டுன்னு ஊற்றி கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அது அடி பிடிச்சிரும்.
நல்லா கிளறிட்டு அது நல்லா கெட்டியானதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். பார்க்கலாம் இருங்க. பார்த்திங்கன்னா இப்போ நல்லா ஓரளவுக்கு நல்லா திக்காயிடுச்சு பாருங்க. இது நல்லா வெந்ததுக்கு என்ன அர்த்தம்னா அந்த ஏடு படிஞ்சு வரணும். மேலே அப்படியே ஒரு மாதிரி ஏடு தட்டி வருது பாருங்கள், அப்படியே லேசாக ஃபுல்லாக அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் வேணால் ஆஃப் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும், கெட்டியாகணும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா இறுகிடும். அந்த வேகணும், அதுதான் டைமிங் நமக்கு. அதை ஏடு தட்டி வரணும். இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் கவனமாக நம்ம செய்யணும். ஏன்னா இந்த பபுள்ஸ் வருது பாருங்கள், கையில் பட்டுடும். பிகினர்ஸாக இருந்தால் கொஞ்சம் கவனமாக செய்யுங்க. நல்லா ஏடு படிஞ்சு வரணும். அப்படியே சுற்றி அழகாக வருது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பொடியாக அழகாக நறுக்கி வச்சுருக்கிற இந்த வெங்காயத்தை போட்டுடலாம். ஒரு லேசாக அப்படியே கிளறி விட்டுட்டு மூடி வச்சிட்டோன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அது நல்லா கொஞ்சம் வெந்து கெட்டியாகிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் இலம் சூட்டோடு எடுத்து டக்கு டக்குன்னு நம்ம ஒரு பாலித்தீன் ஷீட்லேயோ இல்லை வேஸ்டிலேயோ போட்டு எடுத்து வச்சிட வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மாவு ரெடி ஆகிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கணும். மாவு வந்து பதமாக சூப்பராக ஆகிடுச்சு. இப்படி எடுத்து எடுத்து அப்படியே கிள்ளி கிள்ளி வைக்க வேண்டியதுதான். கட்டிலும் போட்டாச்சு. ஒரு வேஷ்டியை போட்டேன். இது வந்து ராகி காய வச்சது தான், கருப்பாக இருக்குது, ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இனி சுட சுட லேசாக வெது வெதுப்பாக இருக்குது. இனி கொஞ்சம் கொஞ்சமாக இட்டுடலாம். நம்மளுடைய மாவு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பார்த்தீங்கன்னா நம்ம மாவு வந்து பதமாக சூப்பராக வந்துருச்சு. நாங்களும் எட்டுன்னு வந்துட்டோம். ஏன்னா வெயில் வந்துருச்சு அதிகமாக. நானும் நித்தியஸ்ரீ தான். நித்தியஸ்ரீ ஆ சொல்லு. அது சூடாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் ஸ்பூனில் வைக்கிறேன். கொஞ்சம் இப்படி எடுத்து குண்டு குண்டாக அழகாக வச்சிட்டிங்கன்னா நம்மளுடைய வத்தல் ரெடி ஆகிடும். ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும். காய வச்சு காய வச்சு எடுக்கணும். இந்த மாதிரி லைனாக அழகாக வச்சிட்டிங்கன்னா நல்லா காய வச்சு எடுத்து பொரிச்சா நல்லா கம கமன் வெங்காய கிள்ளு வத்தல் ரெடி ஆகிடும். இது காஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி இருக்குது என்னன்னு சொல்லிட்டு. நாங்கள் இதெல்லாம் இட போகிறோம் இப்போ. அப்புறம் நம்ம போட்ட ராகி வத்தல் சூப்பராக, ராகி கிள்ளு வத்தல், வெங்காய வத்தல் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா இந்தளவுக்கு மூணு நாள் காஞ்சிருக்கு. இதை வந்து இப்போ பொரிக்க போகிறோம். பொரிச்சா அந்த நார்மலான கலரில் வருதா இல்லை டேஸ்ட்டு மாறுதா என்னன்னு பார்க்கலாம். என்ன ரொம்ப சூப்பராக நல்லா கலகல நல்லா காஞ்சிருச்சு. இப்போ தான் எல்லாமே ராகிலே வந்திருக்கு. ராகி சேமியா, ராகி அப்படி இப்படின்னு. சரி ராகியிலே போட்டு பார்ப்போம். நான் கலந்துருக்கேன், எப்படி இருக்குது பார்ப்போம். இப்போ எண்ணெய் நல்லா சுட்டுருச்சு. நம்மளோட ராகி வெங்காய கிள்ளு வத்தலை போட்டாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள், செம்மையாக பொரியுது. கலரும் அதே மாதிரி தான் இருக்குது, நார்மலாக தான் இருக்குது. செம்ம செம்ம சூப்பர்.
நல்லா ஒரு ஈடு எடுத்திருக்கேன், இன்னொரு ஈடு போடுவோம். ஒரு நாலு நல்லா போட்டு எடுத்தால் செம்மையாக வந்துருச்சு. சக்ஸஸ். நம்மளுடைய ராகி வெங்காய கிள்ளு வத்தல் செம்மையாக வந்துருச்சு. கலர்லாம் ஒன்றும் சேஞ்ச் ஆகலை, அதே கலர் தான் இருக்குது, எப்பயும் போல தான் இருக்குது. ரெண்டு பங்கு அரிசி, ஒரு பங்கு ராகி நம்மளோட இந்த வத்தலுக்கு சூப்பராகிடுச்சு பாருங்கள். அதே மாதிரி தான் நல்லா பொரியுது. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இன்னொரு இடம் போட்டாச்சு. இது சாயங்காலம் ஸ்நாக்ஸ் சாப்பிடலாம். நல்லா அழகாக வந்துருக்கு, செம்மையாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் பக்கத்தில் நம்ம ஃப்ரீயாக தான். எப்படி இருக்குது? சத்தம் கிரக் கிரக்குன்னு வருது. நீ ராகி மாவில் கிள்ளு வத்தல், வெங்காய கிள்ளு வத்தல் செஞ்சு சாப்பிட்லாம். சரியா? பாய். சத்தம் கரக் கரக்குன்னு வருது. சரி, okay, bye. Thank you for வாட்சிங். பாய் சொல்லு.
பாய்.
<laughs>